வணக்கம் நண்பர்களே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து மதுரை. மதுரையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து ராமசீனிவாசன் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக, அதே மாதிரி வந்து க திமுக சார்பாக சு வெங்கடேசன், திமுக இல்லை அது வந்து கம்யூனிஸ்ட் கட்சி கொடுத்துருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக வந்து சு வெங்கடேசன், அதே வந்து அதிமுக சார்பாக டாக்டர் சரவணன், அதே மாதிரி வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து சத்யாதேவி. இதில் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை புரிஞ்சுக்கணும். ராமசீனிவாசன் பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து வந்து போட்டியிடுறாரு. சு வெங்கடேசன் இங்கே கம்யூனிஸ்ட் வந்து பெரும்பாலும் வெற்றி பெற்றிருக்கு அப்படிங்கிறதுக்காக திமுக சார்பாக கொடுத்துருந்தாலும் எப்போல்லாம் வந்து ஒரு அலை இருக்குதோ அப்போ தான் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. மற்றபடி கம்யூனிஸ்ட் வந்து அங்கே வந்து ஒரு தனிப்பெரும் செல்வாக்கில் வெற்றி பெற்றது மாதிரி இது வரைக்கும் தெரியல. ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து ஏடிஎம்கே கூட்டணியில் அலை அப்படி இருந்தால் அங்கே வெற்றி பெற்றிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் டிஎம்கே கூட்டணியில் ஒரு அலை இருந்துச்சு, அதனால வெற்றி பெற்றாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது தேர்தலில் பார்த்தீங்கன்னா கிடைக்காது வந்துட்டு கம்யூனிஸ்ட் கட்சியால். ஸோ அந்த மாதிரியான ஒரு தொகுதி. ஸோ அதனால இதில் இந்த தடவை வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வந்து கொஞ்சம் இழுபறி நிலை தான். ராமசீனிவாசனும் வந்து ஈக்குவலாக அடிக்கிறார். கம்யூனிஸ்ட் கட்சியும் ராமசீனிவாசனும் வந்து ஈக்குவலாக இருக்கிறாங்க வந்துட்டு. இதில் வந்து டாக்டர் சரவணன் பிஜேபியில இருந்து ஏடிஎம்கேக்கு போய் இந்த பக்கம் பகவான் இருந்து அவருடைய சுய பலத்தால் கொஞ்சம் ட்ரை பண்ணுறாரு. பட் இருந்தாலும் வந்து அந்த டிஃபரன்ஸ் வந்து நல்லா இருக்குது. ஏடிஎம்கே பொறுத்தளவோட அங்கே வந்து பெரிய அளவுலாம் இல்லை வந்துட்டு. நாம் தமிழர் அடுத்த கட்டத்துக்கு வந்திருக்காங்க. அப்புறம் சுயேட்சைகள் நிற்கிறாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு பதினே பதினாறு லட்சம் வாக்காளர்கள் கிட்ட இருக்காங்க. பதினஞ்சு எழுபத்தஞ்சாயிரம் வாக்காளர்கள் கிட்ட இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ராமசீனிவாசன் வந்து முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு புள்ளிகள் எடுத்து முதல கிட்டத்தட்ட ஒரே இது மாதிரியாகவும், அதே மாதிரி சு வெங்கடேசன் முந்நூற்றி எழுபத்தி மூணு புள்ளி, முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு புள்ளிகளுக்கும் முந்நூற்றி எழுபத்தி மூணு புள்ளிக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. ஸோ அதனால சு வெங்கடேசனும் ராமகிருஷ்ணனும் ராமசீனிவாசனும் கிட்டத்தட்ட சேம் லெவலில் இருக்காங்க. டாக்டர் சரவணன் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி நாலு புள்ளிகள் எடுத்து மூணாவது இடத்துல இருக்கிறாங்க. அதே மாதிரி சத்யாதேவி எடுத்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி நாலு புள்ளிகள் எடுத்து மூன்றாம் இடத்துலையும், நூற்றி இருபத்தாறு புள்ளிகள் எடுத்து பிற கட்சிகள் வந்து நான்காம் இடத்துலையும் வந்துட்டு ஐந்தாம் இடத்துலையும் வர்றாங்க வந்துட்டு. இதுதான் வந்து மதுரையினுடைய நிலவரம். நம்ம அடுத்ததை பார்ப்போம்.